Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ஈரல் வறுவல். யாருமே இதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஈரல் வறுவல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி அந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நாம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு 1 மினிட் வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து ஆயிலில் வந்து வதங்கினதும் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் இந்த மசாலா வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகு வறுவல் வந்து பண்ணுறதுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஸோ இது வந்து நல்லா அந்த ஆயிலில் வந்து அந்த சின்ன வெங்காயம் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதங்கின அப்புறமா நாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். ஈரலை வந்து ஆட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஈரலோட கலர் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இந்த எண்ணெயில் வந்து வதக்கும்போது அதோட கலர் வந்து அந்த ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நாம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த ஆயிலில் வந்து இந்த ஈரல் வந்து கொஞ்சம் வேகணும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ட அப்புறமா நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நம்ம வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணலை. இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயில் வந்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கின அப்புறமா இதை வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுறலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து அது வந்து குக் ஆகட்டும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பாருங்கள், 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை, ஆனால் அது வந்து தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா விட்டு அது கொஞ்சம் ஓரளவு நம்மளுக்கு வந்து வெந்திருக்கும். ஸோ இது வந்து பொதுவாகவே இந்த ஈரல் வந்து வேகிறதுக்கு 15 மினிட்ஸ், குறைஞ்சது வந்து 15 மினிட்ஸ் ஆகும். இப்போ வந்து நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு 4 மினிட்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து நாம் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறமா மஞ்சள்.
இதில் வந்து கொத்தமல்லி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணால் போதும், அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். வத்தல் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் எல்லாமே ஆட் பண்ணி எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின அப்புறமா நாம் வந்து இனிமேல் தண்ணி விட்டு நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி விடாமல் அந்த எண்ணெயில் தான் அது வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து வேகணும். அப்புறமா மசாலா பொடி எல்லாமே ஆட் பண்ண அப்புறமா நாம் தண்ணி விட்டு அதை வந்து நம்ம வேக விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து அதை கிளறி கொடுத்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே அதில் படும்படியாக நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு நாம் வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். எவ்ரி 2 மினிட்ஸ்க்கு ஒருக்கா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், வெந்திருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது அது வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த ரா ஸ்மெல் வந்து லைட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்ரி 2 மினிட்ஸ்க்கு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது வந்து இன்னும் வேகலை. மறுபடியும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இனி வெந்திருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது தெரியும். பாருங்கள், அது வந்து நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது அது வெந்திருக்கு. அதை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் அது வந்து வெந்திருக்கான்ட்டு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ரியலாக தெரியும். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டயத்தில் வந்து நாம் வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டில் தான் பெப்பர் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணக்கூடாது. லாஸ்ட்டில் வந்து பெப்பரும் கொஞ்சம் தூக்கலாக பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெப்பரும் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்ல ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இனி வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ண வேண்டாம். நல்லா வந்து நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கிளறி கொடுக்க கொடுக்க அது வந்து கெட்டியாகி அந்த கலர் வந்து டார்க் அந்த பிளாக்கிஷ் கலருக்கு வந்து வரும். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த ஈரல் வந்து பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க, நான் சாப்பிடுவேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், கலர் வந்து இந்த மாதிரி இதை விட டார்க்கிஷ் கலரில் தான் நம்மளுக்கு வந்து கலர் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வந்து செமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.